ஹாய் ஹலோ Behind Talkies நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். வழக்கம் போல் இன்றைக்கான எபிசோடாவது சுவாரஸ்யமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா என்னங்க சொல்கிறது, ஒன்றும் பண்ண முடியலங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா 80வது நாள் வைக்க வேண்டிய டாஸ்க்கை 9வது நாள் வைக்கும்போது தான் ஏதோ பெருசாக பிளான் பண்ணுறாங்களோ இவங்க அப்படின்னு மாதிரி தான் நமக்கு தோண வருது.
பிரைட் ஆரம்பிக்கிறான்.
ஆக மொத்தம் இன்றைக்கி நடந்த எபிசோடில் என்னதான் நடந்துச்சுன்றதை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஷோவோட ஸ்டார்டிங்கில் இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இல்லை நேற்று நைட் நடந்த விஷயத்தை இன்னைக்கு டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அதாவது பார்வதி மேலே யாரோ தெரியாதனமாக தண்ணி தெளிச்சிட்டாங்களாம்.
சனியனுக்கு தந்தி அடிச்சிட்ட, இனி உன்னை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது.
அது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக பார்வதி வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரைக் ஒன்று பண்ணாங்க. என்ன ஸ்ட்ரைக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனுக்கு நடுவில் வந்து உட்காந்துட்டாங்க. ஏங்க யாருமே சமைக்க கூடாதுங்க, என் மேல தண்ணி தெளிச்சது யாரு அப்படின்றத ஒரு பெரிய போராட்டமா கலவரமா மாத்திட்டாங்க. என்னங்க இவங்க வழக்கம் போல எது எதுக்கு சண்டை போடணுன்னே தெரியாம சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஆக மொத்தம் பார்வதி ஒரு பெரிய ஸ்கெட்சை போட்டா அதுக்கு கனியக்கா டீமோட சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ண ஒரு பெரிய ஸ்கெட்ச் ஒன்று போட்டாங்க. ஏமா பார்வதி, நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தனா யாருமே சோறு கிடைக்காது, யாரும் சாப்பாடு இல்லாமல் இருக்க போறாங்க, அதுக்கு நீ தான் காரணமா இருக்க போற. என்ன சொல்ற, நீங்க சோறு சாப்பிடுங்க சாப்பிடாம போங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா என் மேல தண்ணி தெளிச்சது யாருன்னு தெரிஞ்சே ஆகணும்.
புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
என்னங்க இந்த பிள்ளைய வந்து மாற்ற முடியாது போல. சரி வழக்கம் போல சரி சோறு சமைக்கிறத நிப்பாட்டிருங்க, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி கனியக்காலாம் இதை பார்த்த கனியக்கா ரொம்ப ஆழமா உட்காந்து யோசிச்சு ஒரு பெரிய பாயசத்தை போட்டுற வேண்டியதான் அப்படின்னு மாதிரி தான் சமைக்கிறத நிப்பாட்டிட்டாங்க. யாரும் சமைக்க மாட்டாங்க, பார்வதி இந்த கிச்சனை விட்டு விலகினாதான் வந்து நீங்க எல்லாருமே சமைக்க போறாங்க அப்படின்னு மாதிரி. ஐயோ இது போற போக பார்த்தா நம்ம பக்கம் திரும்பிடும் போலன்னு சொல்லிட்டு பார்வதி உட்கார்ந்து பார்த்து டக்குன்னு இறங்கிட்டேன். சரி உட்காரதானே கூடாது நின்னுக்கிறேன், இப்பமாவது போய் சமைங்க. ஏமா என்னம்மா உனக்கு பிரச்சனை, கிச்சன்லேயே நிக்காதம்மா, கிச்சனை விட்டு போனாதான் எல்லாரும் சமைப்போம் அப்படின்ற மாதிரி கனியக்கா ஒரு பெரிய ஸ்கெட்ச் போட்டாங்க. இது வேலைக்கு ஆகாது போல அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி அங்கிருந்து கிளம்பி பெட்ரூம் போயிட்டாங்க. நீங்க சமைக்கிற சாப்பாடே எனக்கு வேணாம்டா, தனியா பட்னியா கூட இருந்துக்கிறேன், திவாகரன்ட்டு ஆரஞ்சு வாங்கி கூட நான் சாப்பிட்டுக்கிறேன்டா, உங்க சாப்பாடு வேணாண்டான்னு சொல்லிட்டு பார்வதி விட விடன்னு சொல்லிட்டு பெட்ரூம் போயிருச்சு. அதுக்கப்புறமும் இந்த கனியக்கா விட மாட்டாங்க. என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா யோசிச்சு பார்வதி இப்போ வந்து சாரி கேட்டாதான் நாங்கெல்லாம் சமைப்போம், இல்லைன்னா சமைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி.
சாரி கேட்கணுமா?
இது என்னடா பெரிய ட்விஸ்டா இருக்கு. பார்வதி வந்து ரொம்ப டீசெண்டா சொல்லிட்டாங்க, இந்த சாரி கேம் ஆடுறது சிம்பத்தி கேம் ஆடுறதெல்லாம் விளையாடாதீங்க, நீங்க கிச்சனை விட்டு வெளியே போக சொன்னீங்க நான் வெளியே போயிட்டேன், நீங்க சமைச்சது சாப்பிட்றது உங்க விருப்பங்க, எனக்கு வேணாம் சாப்பாடு. எல்லாரும் வந்து விறுவிறுன்னு வந்து பார்வதிட்ட வந்து அட்வைஸ் பண்றாங்க, பார்வதி நீங்க எல்லார் கேமையும் ஸ்பாயில் பண்றீங்க, அந்த மாதிரி பண்றீங்க, இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்த பார்வதி ரொம்ப தாளமா உட்காந்து யோசிச்சாங்க. கடைசியா எல்லாருக்கிட்டையும் வந்து சாரி தானே வேணும் உங்களுக்கு, நீங்க என்னன்னாலும் பண்ணிட்டு போங்க, உங்கள்கிட்ட ஒரு சாரி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு டீசெண்டா சாரி கேட்டு முடிச்சு விட்டாங்க. இதுக்கு நடுவுல கம்ருதீன் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போட்டாங்க. பார்வதி நீ கேம் ஆடுறது வெளியில வேற மாதிரி போற்றே ஆகும், உங்க மேல எல்லாரும் வன்மமா இருக்காங்க பார்வதி, நான் உங்க நல்லதுக்காக சொல்றேன் அப்படின்னு மாதிரி, உங்க நல்லதுக்காக சொல்றேன் அப்படின்னு மாதிரி கம்ருதீன் வந்து பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. பக்கத்துல இருந்த திவாகர் வந்து செல்லம் நீ சொல்லு செல்லம், நம்ம கேம் ஆடுறது பப்ளிக் நல்லா தெரியும், அவங்க எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிக்கு திவாகரனை டப்பிங் கொடுத்துட்டு இருக்காப்ல. இதை கேட்ட பார்வதி திவாகரனை சொன்னதே திருப்பி கம்ருதீன் கிட்ட சொன்னது. கம்ருதீன் வந்து டக்குன்னு டென்ஷன் ஆகி, அண்ணா வாட்டர் மெலன் அண்ணா நீ பண்றது சரியில்லைண்ணே, வர வர ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கேண்ணே அப்படின்னு ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் ஆயிருச்சு. நடுவுல வந்து கம்ருதீன் ஒரு வார்த்தையை விட்டாப்ல, யோ போயா உருண்டை, என்ன நடக்குது இங்க, ஒரு அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்து அவங்க விட்ட ஓவரா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி தான் தோணுச்சு. உண்மையிலே கமருதீன் சொல்றது ரொம்ப தப்பு தான். யாரை எப்படி வேணாலும் கலாய்க்கலாம், அந்த உருண்டை அந்த பாடி ஷேமிங் பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு. திவாகர் என்னதான் பேசியிருந்தாலும் ஒருத்தங்களை பாடி ஷேமிங் பண்றது ரொம்ப தப்புன்றத கமருதீன் வந்து லேட்டரா ரியலைஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இந்த வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல கமருதீனுக்கு ஒரு பெரிய சம்பவம் ஒன்று இருக்குன்னு மூலமா தெரிய வருது. ஆக மொத்தம் எபிசோட்ல காட்டுறதை விட்டது அன்சீன்லாம் நேற்று பயங்கரமா வந்துச்சுங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வியானா, வினோத், திவாகரன் ரொம்ப தீவிரமா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த நேரத்துல வினோத்துக்கும் திவாகருக்கும் ஒரு பயங்கரமான ஒரு காம்போ ஒன்று அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்லயே திவாகரை கட்டுப்படுத்துற ஒரே ஆளு வினோத்தனை மட்டும்தான், வேற யாரும் கிடையாதுன்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. ஏன்னா திவாகர் வந்து எல்லாரையும் ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் பேசிட்டு இருக்காப்ல. ஆனா வினோத்தை மட்டும் சார் என்ன சார் நீங்க இப்படி பண்றீங்கன்ற மாதிரி இந்த சார்ல எந்தோ உள்குத்து இருக்கு அப்படின்னு மாதிரி தான் தோணுது. ஆக மொத்தம் கடைசியா பார்க்கும்போது தான் தெரியுது வினோத் மேல பயங்கரமான ரெஸ்பெக்ட் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் திவாகர். இன்னொன்னு வினோத் என்ன சொன்னாலும் திவாகர் கேட்டுக்கிறாப்ல. அந்த மாதிரி நைட் ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்துச்சுங்க. அதாவது வினோத்தும் திவாகரும் இவங்க ரெண்டு பேரும் ஒரே பெட்டு தான் போல. திவாகர் நைட் நைட் கொரட்டை விடுவார் போல. ஐயோ நீ இந்த மாதிரி கொரட்டை விட்டுட்டு இருந்தா நைட் உன்னை தூங்க விடாம பண்ணிடுவேன் அப்படின்னு மாதிரி வினோத் வந்து ஒரு பிளாக்மெயில் விட்டு போனாப்ல. ஆக மொத்தம் ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்க, அது வேற கதை. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நடந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா வினோத் வந்து திவாகரை கூப்பிட்டு, ஐயா நான் கானா சிங்கர் மட்டும் கிடையாது, நான் பெரிய ஜோசியக்காரனும், நீ உங்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, சினிமா வாழ்க்கையில ஜெயிப்பீங்களா இல்லைன்றத உங்க ராசி வச்சே கண்டுபிடிக்கிற அப்படின்னு மாதிரி
முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
மனுஷன் வந்து உங்க ராசி நட்சத்திரம் எல்லாம் தீவிரமா கேட்டுட்டு மனுஷன் ஒரு பாட்டு ஒன்று எடுத்து விட்டாப்புல. தும்பலக்கா தும்பலக்கா தும்பல தும்பாலே அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டை எடுத்து விட்டு, ஏங்க இந்த காம்போ வேற மாதிரி இருக்குங்க, கவுண்டமணி செந்திலுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேர் காம்போ தான் நல்லா இருக்கு அப்படின்னு மாதிரி மனுஷன் திவாகரை பார்க்கும்போது யோ உனக்கு சரியான ஆளு வினோத் மட்டும் தான் அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. போக போக இவங்க ரெண்டு பேரோட காம்போ வேற மாதிரி இருக்க போகுது, யோ தர்பீஸ் உனக்கு அவள் தான் மரியாதை அப்படின்னு மாதிரி மனுஷன் வேற மாதிரி செஞ்சு விட்டாப்புல. ஓகே, இந்த சம்பவம்லாம் முடிஞ்சதுக்கு காலைல எந்திரிச்சோன்னே வேக்கப் சாங்லாம் போட்டு பயங்கரமா டான்ஸ் ஆடி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டுங்க, வச்சாம்பர் பெரிய ஆப்பு நமக்கு அப்படின்னு மாதிரி துஷாருக்கு ஒரு பெரிய ஆப்பு அரோரா ஒன்று வச்சாங்க. நம்ம எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தது துஷாரும் அரோரோட லவ் கண்டென்ட் தான் வந்து பயங்கரமா பயங்கரமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்க ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று அரோரா கொடுத்தாங்க. எனக்கு கம்ருதீன் வந்து ரொம்ப பிடிக்கும், கம்ருதீன் எனக்கு முன்னாடியே தெரியும், கம்ருதீன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், கம்ருதீனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், கம்ருதீன் வந்து என் மேல ஒரு லவ்ல தெரியறான்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த மாதிரி வேணாம், கம்ருதீனை விட்டு என்னால இருக்க முடியாது. அம்மா நீ சொல்றதெல்லாம் ரைட்டுமா, ஆனா நீ எதுக்குமா அந்த துஷார் கிட்ட இந்த மாதிரி பழகுன அப்படின்ற மாதிரி தான் நமக்கு எல்லாம் தோணுச்சு. அவங்க மொத்தம் அரோரா இந்த மேட்டர் யார்கிட்ட சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா துஷார்கிட்டே இந்த மேட்டர் சொன்னாங்க. அசையாத மனம் ஒன்று அசைந்தது ஒன்று அந்த மாதிரி தான் துஷார் மனசு அப்படின்னு தான் இருந்துச்சு. துஷார் மூஞ்சி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏய் நான் பாட்டு செவனேன்னு உட்கார்ந்து இருந்தேன்டா, நீ ஏன் வந்து பேசுன, நீ ஏன் வந்து ஹோப் கொடுத்த அப்படின்ற மாதிரி தான் நமக்கு
ஏன்னு சிரிக்கிறீங்க?
தோணுச்சு. ஆக மொத்தம் துஷாருக்கு ஒரு பெரிய ஆப் ஒன்று நடந்துருச்சு. இதுக்கப்புறம் துஷார் அரோரா பக்கம் திரும்பவே மாட்டாங்கன்ற மாதிரி தான் தோணுது. இந்த கமருதீன் அரோரா மேட்டர் தான் எனக்கு ஒரு பெரிய ட்விஸ்டா இருந்துச்சு. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல ராசா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, அந்த பக்கம் ஒரு பக்கம் ட்ராக் அப்படி போயிட்டு இருந்தா இந்த பக்கம் ஆதிரை எஃப்ஜே ட்ராக், இதுல நடுவில் துஷார் வந்து இருக்காப்புல. ஆதிரை வந்து துஷார் கிட்ட சொல்றாங்க, எனக்கு வந்து எஃப்ஜே முன்னாடியே தெரியும், பிக் பாஸ் வீட்டுக்கு 2 நாள் முன்னாடி வரும்போது நான் எஃப்ஜேவை மீட் பண்ணேன், அப்போ எங்க ரெண்டு பேருக்கு தெரியாது நாங்க ரெண்டு பேரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்போது, ஆனா அப்பவுமே எனக்கு எஃப்ஜே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எல்லாருக்கும் ஒரு ஒரு நபர் ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி எஃப்ஜே எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மாதிரி ஆதிரி வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் அடிச்சாங்க. அதுவும் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஓகே, இந்த சம்பவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நேற்று நைட் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்துச்சுங்க. பார்வதி ரொம்ப சோகமா இருந்துட்டு சபரியை கூப்பிட்டுட்டு, சபரி நீ உன் கையில எனக்கு நூடுல்ஸ் செஞ்சு கொடுக்கணும், நீ செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிடுவேன். என்னங்க நடக்குது இங்க? இது பிக் பாஸ் வீடா என்ன லவ் வீடா அப்படின்னு மாதிரி நமக்கு தோணுச்சு. ஆக மொத்தம் ஒரு ஒரு ட்ராக் ஒரு ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. இது எங்க போய் முடிய போகுதுன்றது பொறுத்து இருந்து பார்க்கலாம். காலையில எந்திரிச்சாரு பிக் பாஸ். வழக்கம் போல இவங்களுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் கொடுத்தாப்புல. அதாவது 80வது நாள் நடக்க வேண்டிய டாஸ்க்கை 9வது நாளே கொடுத்து இவங்க என்னதான் இந்த கேம் ஆடுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இந்த டாஸ்க் கொடுத்தாங்க. ரொம்ப பரபரப்பா விறுவிறுப்பா அந்த கேம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. கேம் ஸ்டார்ட் ஆகிற நேரத்தில் வினோத்துக்கு வந்து அடிபட்டுருச்சு. மனுஷன் திவாகர் தேடுறாப்புல, திவாகரை கூப்பிடுங்க திவாகர், ஏன்னா அவர் தான் டாக்டர் ஆச்சே, பிசியோதெரபிஸ்ட் கூப்பிட்டு எல்லாம் சரி பண்ணல. பிக் பாஸ் அங்கிருந்து வாய்ஸ் கொடுத்து, திவாகர் நீங்க எதுவும் பண்ண வேணாம், வினோத்தை கூப்பிட்டுட்டு கன்ஃபெஷன் ரூம்குள்ள வாங்க அப்படின்னு மாதிரி திவாகருக்கும் ஒரு பெரிய ட்விஸ்ட் அடிச்சிட்டாப்ல. ஆக மொத்தம் இன்னைக்கான கேம் எப்படி இருந்துச்சு? சபரி கேம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, சபரி வந்து ரொம்ப சேவ் கேம் ஆடுறாரோ அப்படின்னு மாதிரி தோணுது. எல்லாருக்கிட்டையும் பார்வதி சொன்ன மாதிரி இன்னைக்கு பார்வதி, கலையரசன், திவாகர் எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்க நேரத்துல பார்வதி ஒரு பாயிண்ட் வந்து சொன்னாங்க, சபரி வந்து இந்த கிரெடிட் வாங்குறதுக்காக இந்த கேம் ஆடுறாங்களோ அப்படின்னு மாதிரி தோணுது அப்படின்னு மாதிரி. எனக்கு ஒரு பக்கம் பார்க்கும்போது அப்படிதான் தோணுது. உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அதே மாதிரி இந்த கேமை வந்து ரொம்ப சுவாரஸ்யமா ஆக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஆக்கியிருக்கலாம். ஆனா அதை வந்து ரொம்ப கெடுத்து விட்டாப்லன்னு சொல்லலாம். ஏன்னா சபரி வந்து பார்வதியோட போட்டோ வச்சுட்டு அந்த ஸ்லாப்குள்ளேயே வைக்காம முடிச்சிட்டாப்ல. ஆகும்போது தெரிஞ்சிச்சு பார்வதி இந்த கேம் ஆடினா இது வேற மாதிரி போயிரும் அப்படின்ற மாதிரி சபரி அந்த கேம் அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டாப்ல. இன்னைக்கு 2 ரவுண்டு தான் முடிஞ்சிச்சு. போக போக இந்த கேம் எப்படி போக போகுது, இந்த கேமோட வின்னர் யாரா இருக்க போறாங்கன்றத போக போக தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, கலையரசனும் சபரிக்கும் ஒரு மிஸ்கான்வர்சேஷன் ஒன்று போயிட்டே இருக்கு. ஏன்னா சபரி வந்து கலையரசனை கூப்பிட்டு காலையில எந்திரிச்சோன்னா, எப்பா நீ இந்த நேரத்தில் பல்லு விளக்கணும், இந்த நேரத்தில் குளிக்கணும் அப்படின்னு மாதிரி கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காப்ல அப்படின்னு மாதிரி கலையரசன் வந்து பார்வதி கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஏய் அவன் ஏன்டா இதெல்லாம் உன்ட்ட வந்து பண்றான் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஆக மொத்தம் சபரி வந்து கேம் வந்து ஓகே அவர் டைட்டில் வின் பண்றதுக்காக ஒரு பயங்கரமான கேம் பிளே ஆடுறாங்க அப்படின்னு மாதிரி தோணுச்சு. கனி, கமி, எஃப்ஜே, சபரி இவங்கெல்லாம் டீமா சேர்ந்து ஒரு கேம் ஆடுறாங்களோ அப்படின்னு மாதிரி தோணுது. அண்ட் இந்த பக்கம் ஒரு பயங்கரமான டீம் ஒன்று இருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்வதியும் திவாகரன் மட்டும் தான் டீம். எங்க டீமுக்குள்ள யாருமே வர முடியாது, ஏன்னா டீம்ல இருக்கிற நாங்க 2 பேர் தான் மாதிரி அவங்க 2 பேரும் ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பிக் பாஸ் வீடு இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா சூடு பிடிக்க ஆரம்பிக்க போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஓகே, இன்னைக்கான எபிசோடு இதுதான் நடந்துச்சு. உங்களுக்கு இன்னைக்கான எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் நம்ம ரிவ்யூ எப்படி இருந்துச்சுன்றது மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங். போக போக என்ன நடக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மக்களே.